ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மாயா சீனு சீரியலேருந்து சூப்பரான ப்ரோமோ வந்திருக்கு. நம்ம அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ரகுராம் தான் காட்டுறாங்க. ரகுராம் வீட்டில் உள்ள அவ்வளோ வரையுமே கூப்பிடவும் எல்லாருமே வராங்க. அப்போ என்ன விஷயமா கூப்பிடுறாரு தெரியலையே அப்படின்னு சொல்லவும் அப்போ மாயா வந்து ஜானகிட்ட சொல்லிட்டு இருக்கிறாங்க, பெரியம்மா தனாவுக்கு வந்து பாராட்டு விழா நடத்த போகிறாங்களா, அதை பற்றி தான் பெரியப்பா பேசுறதுக்காக கூப்பிடுறாரோ, எல்லாரும் வந்து ஒன்று சேர்ந்து போகலாம் அப்படின்னு சொல்லுவாரோ அப்படின்னு சொல்லும் போது, என்ன மாயா சொல்கிற, அப்படி மட்டும் அவர் சொல்லிட்டாருன்னா ரொம்பவே சந்தோஷமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மாயாவும் ஜானகியும் வந்து அவளோட காத்துட்டு இருக்கிறாங்க. அப்போ ரகுராம் சொல்கிறாங்க, என்கிட்ட வந்து உண்மையாக உள்ளப்பட்டவங்க தனாவுக்கு நடக்கூடிய பாராட்டு விழாவில் யாருமே போகக்கூடாது அப்படிங்கிறாங்க. இதை கிட்டதுமே குடும்பத்தில் உள்ள அவ்வளோருமே அதிர்ச்சியடைகிறாங்க. பத்மா, பார்வதி, சாரு இவங்க மூணு மட்டும் ரொம்பவே சந்தோஷப்பட ஆரம்பிக்கிறாங்க. அப்போ உடனே வந்து ஜானகி சொல்கிறாங்க, என்னங்க இப்படி பேசிட்டு இருக்கிறீங்க, நம்ம பொண்ணு இந்த போட்டியில் ஜெயிக்கணும்னு சொல்லிக்கிட்டு நீங்கள் எந்த அளவுக்கு வந்து அப்போ ஆசமாக ஆசையாக இருந்துறீங்க. இப்போ நம்ம பொண்ணு வந்து போட்டியில் ஜெயிச்சு இப்போ அவளுக்கு பாராட்டு விழா நம்ம ஊரில் நடத்த போகிறாங்க, நீங்கள் என்னென்னா போகக்கூடாதுன்னு தடுத்துட்டு இருக்கிறீங்களே, இதை நான் கொஞ்சம் கூட உங்ககிட்ட எதிர்பார்க்கலங்க, தயவு செய்து அந்த மாதிரிக்கு மட்டும் சொல்லாதீங்க, என்ன இருந்தாலும் சரிதான், நம்ம பொண்ணு நம்ம எல்லாரும் வருவோம்னு சொல்லிக்கிட்டு அவள் எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க, அவளுடைய எதிர்பார்ப்பில் நீங்கள் இந்த மாதிரிக்கு வந்து போட்டுறாதீங்க மண்ணை அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து ரகுராம் சொல்கிறாங்க, இங்கே பாரு, அவள் எப்போ நான் வேண்டாம் அந்த குடும்பம் வேண்டான்னு சொல்லிக்கிட்டு அந்த கதிரோட கையை பிடிச்சிக்கிட்டு அவ அந்த குடும்பம் வேண்டான்னு சொல்லி உதறி தள்ளிட்டு போனாலோ அப்பவுமே அவள் எனக்கு பொண்ணு இல்லைன்னு ஆயிப்போச்சுது. இதுக்கு பிறகும் நீங்கள் என்ன மிஞ்சி நீங்கள் போனீங்கன்னா அதுக்கு பிறகு எனக்கு எந்த மரியாதை இல்லைன்னு தான் அர்த்தம் அப்படின்னு சொல்லிட்டு ரகுராம் வந்து கோவத்தோட அங்கிருந்து போறாங்க. அப்போ வந்து பத்மா சொல்றாங்க, அண்ணன் எடுத்த முடிவு தான் கரெக்டான முடிவு, அவன் அந்த குடும்பமும் வேண்டாம் தன்னுடைய அப்பாவும் வேண்டாம்னு சொல்லிக்கிட்டு அந்த கதிரோட பெண்ணு பின்னாடி போனால அவளுக்கு எதுக்காக பாராட்டெல்லாம் நடத்தும் போது நம்ம எதுக்காக போகணும், உண்மையை சொல்ல போனாக்கி அவளே வந்து நம்ம வேண்டான்னு சொல்லிட்டு போயிட்டா, அதுக்கு பிறகு அவளும் நம்மளுக்கு தேவை கிடையாது, அண்ணன் முடிவு தான் கரெக்டான முடிவு, யாருமே வந்து போகக்கூடாது, அண்ணன் பேச்சை மீறி போனீங்கன்னா அப்புறமா இருக்குது அப்படின்னு சொல்லவும் அடுத்து பார்த்தோம்னா வந்து மாயா வந்து ஜானகிட்ட சொல்லிட்டு இருக்கிறாங்க, என்ன பெரியம்மா பெரியப்பா இப்படி ஒரு முடிவு எடுத்து சொல்லிட்டாரு, இப்ப என்ன பண்றதுக்கு அப்படிங்கும்போது அப்ப ஜானகியும் சொல்றாங்க, அவர் இப்படி சொல்லுவார்னு சொல்லி நம்ம வந்து எதிர்பார்க்கவே இல்லை அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா இங்க பாராட்டு விழாவுக்கு எல்லாமே ஏற்பாடு நடந்துகிட்டு இருக்குது. அப்போ கதிரும் தனாவும் அங்கே வந்துருந்தாங்க. வந்ததுமே அவங்கள வரவேற்று உட்கார வைக்கிறாங்க. அப்போ தனா வந்து பார்க்குறாங்க, நம்ம வீட்டில் இருந்து எல்லாரும் வந்திருக்காங்களா அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருக்கிறாங்க. அப்போ யாரையுமே காணலை. உடனே தனா வந்து சோகமாயிருந்தாங்க, என்னங்க யாராவது நம்ம வீட்டுல இருந்து ஒருத்தருமே காணலையே, யாரும் வருவாங்களா இல்லையா, அப்பா வந்தே ஆகணும், அப்பா வந்து எனக்கு நடக்கூடிய பாராட்டு விழால அவர் கலந்துப்பாருன்னு சொல்லி நான் எதிர்பார்க்குறேன், அப்பா வருவாரா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் அப்போ கதிர் சொல்கிறாங்க, தனா நீ ஒன்றும் கவலைப்படாத, கண்டிப்பாக வந்து மாமா வருவார் அப்படிங்கிறாங்க. இங்கே பார்த்தோம்னா வந்து மாயாவை தான் காட்டுறாங்க. அப்போ மாயா வந்து சொல்கிறாங்க, பெரியம்மா வாங்க நம்ம கிளம்பலாம், யாருக்கு தெரியாமல் போகலாம் அப்படிங்கும்போது இது தப்பு இல்லையா அப்படிங்கிறாங்க. பெரியம்மா அதெல்லாம் ஒன்றும் தப்பு கிடையாது, வாங்க நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு யாருக்கு தெரியாமல் அவங்க கிளம்பு வெளியே வராங்க. வரும்போது பார்த்தோம்னா அங்கே பத்மாவை தான் காட்டுறாங்க.
ஐயோ அத்தை அங்கே நின்றுட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு உடனே பார்த்தோம்னா மாயா வந்து இப்போ என்ன பண்ணுறதுக்கு அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருக்கவும் அத்தை எப்போ ரூமுக்குள்ளே போகிறாங்களோ தெரியல அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருக்கிறாங்க. அடுத்து இங்கே பார்த்தோம்னா வந்து சிவா தான் கிளம்புறாங்க. பார்வதி கேட்டுட்டு இருக்கிறாங்க, இப்போ நீங்கள் எங்கே கிளம்புறீங்க அப்படிங்கும்போது எனக்கு அர்ஜென்ட்டாக ஒரு வேலை இருக்குது அப்படிங்கவும், என்ன எந்த நேரத்தில் உங்களுக்கு வேலை இருக்குது, நீங்கள் எங்கே போறீங்கன்னு எனக்கு தெரியும், அதான் வந்து அவர் பெரியவர் சொல்லியாச்சுதுல, இதுக்கு பிறகு நீங்கள் எங்கேயாவது கிளம்புனீங்கன்னா அப்புறமா உங்களுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லவும் ஐயோ இவர் இப்படி பேசிட்டு இருக்காள் அப்படிங்கிறாங்க. அடுத்தங்க பார்த்தோம்னா வந்து பத்மாவை தான் காட்டுறாங்க. பத்மா வந்து மணிக்கிட்ட சொல்கிறாங்க, எங்கே பாருங்க தனாவுக்கு நடக்கூடிய பாராட்டு விழாவில் அண்ணன் போகக்கூடாதுன்னு சொல்லியிருக்காரு, நீங்கள் மட்டும் போனீங்கன்னா அவ்வளோதான் அப்படின்னு சொல்லவும் நான்லாம் போக மாட்டேன்ப்பா அப்படின்னு மணி சொல்லியிருந்தாங்க. அடுத்து பார்த்தோம்னா பத்மா வந்து வெளியே ஏதோ வேலை இருக்குன்னு சொல்லிட்டு போகிறாங்க கிச்சனில். அப்போ வந்து மணி வந்து பார்த்தோம்னா தலைவணையெல்லாம் அடுக்கி வச்சு நம்ம படுத்துக்கிற மாதிரிக்கு நம்ம செட்டப் பண்ணியாச்சுது, இதுக்கப்புறம் நம்ம கிளம்பிட வேண்டியது அப்படின்னு சொல்லிட்டு மணி வந்து பத்மாவுக்கு தெரியாமல் அவங்க இருந்து கிளம்புறாங்க. அதே மாதிரிக்கு மாயா பார்க்குறாங்க, பெரியம்மா வாங்க அத்தையை காணல வாங்க நம்ம போயிடலாம்னு சொல்லிட்டு மாயாவும் ஜானகியும் அவங்களும் ஒளிஞ்சு நின்று அவங்களும் கிளம்பி போயிருந்தாங்க. அடுத்து பார்த்தோம்னா இதே மாதிரிக்கு சிவாவும் வந்து பார்வதிக்கு தெரியாமல் அவங்களும் வந்து மறைஞ்சிருந்து அவங்களும் வந்திருந்தாங்க. இப்படி ஆள் ஆளுக்கு எல்லாருக்குமே தெரியாமல் வந்து அங்கே பாராட்டு விழா நடக்கிற இடத்துக்கு வந்திருந்தாங்க. உடனே தனா வந்து அவங்க பார்த்துட்டே இருக்கிறாங்க. நம்ம வீட்டிலேருந்து யாருமே காணல பார்த்துட்டு இருக்கும்போது ஃபர்ஸ்ட் ஜானகியும் மாயாவும் வராங்க. அவங்கள பார்த்ததுமே அம்மான்னு சொல்லிட்டு ஓடவும் என்னம்மா அப்பா வரலன்னு சொல்லி கேட்கும்போது வருவாருடா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அடுத்து வந்து அவங்க தனா வந்து மேடைக்கு கூப்பிட்றாவும் உடனே வந்து நீ போ அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து தனா வந்து ரொம்ப ஃபீலிங்கோட தான் போயிட்டு இருக்கிறாங்க, என்ன இருந்தாலும் நம்ம அப்பா வரல அப்படின்னு. அடுத்து பார்த்தோம்னா தனாவுக்கு பரிசுலாம் கொடுக்குறாங்க. அப்போ ஜானகி வந்து மேடைக்கு வந்து அவங்க வர சொல்லவும் ஜானகி மேலே போகிறாங்க. அப்போ தனா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, என்னம்மா அப்பா வரவே இல்லையம்மா அப்படிங்கும்போது அங்கே பாருடா அப்படின்னு சொல்லிக்கிறோம். உடனே பார்க்குறாங்க தனா. பார்த்தோம்னா ரகுராம் வந்து அங்கே நின்றுட்டு இருக்கிறாங்க. ரகுராம பார்த்ததுமே தனாவுக்கு வந்ததே சந்தோஷம். உடனே ரகுராம் பார்க்கறதுக்காக தனா ஓடுற மாதிரிக்கு தான் அந்த ப்ரொமோ காட்டுறாங்க. அடுத்து பார்த்தோம்னா ரகுராம் வந்து தனாவை மன்னிச்சு ஏற்றுப்பாங்களாம். ஏன்னா வந்து அவங்க பாராட்டு விழா நடத்துறதுக்கு இடத்துக்கு வந்து யாருமே வரக்கூடாதுன்னு சொன்னாங்க. ஆனால் ஆள் ஆளுக்கு ரகுராமுக்கு தெரியாமல் வந்தாங்க. கடைசியில் ரகுராமே அந்த இடத்துக்கு வந்ததை பார்த்துட்டு குடும்பத்தில் உள்ளவங்க அவ்வளோருமே சந்தோஷப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. ரகுராம் வந்து தனாவையும் கதிரையும் வந்து ஏற்றுக்கிட்டு அவங்க வீட்டுக்கு அழைச்சிட்டு போவாங்களா. அடுத்துதான் அந்த கதையை என்ன மாதிரி கொண்டுட்டு போக போகிறாங்கன்னு சொல்லி நம்மளும் வெயிட் பண்ணி பார்க்கலாம்.